வணக்கம். கோதை தனபாலன். இன்று நடப்பு அரசியலை பற்றி எதுவும் எதுவும் நம்மால் பேசாமல் இருக்க முடியவில்லை. வளவளவென்று நமக்கு தேவையில்லை. முக்கியமான அங்கே சங்கதிகள் எதுவோ அதை நாம் தொட்டு சென்று விடுவோம். அதில் உள்வாங்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வோம். இதுதான் நமது கடமையாக இருக்க முடியும். அரசியல் ஜனநாயகம் பற்றி பேசுபவர்களுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். பலரும் பலவிதமாக எடுத்துரைக்கிறார்கள். இங்கு நான் உங்கள் முன்னே வந்திருப்பது எனக்கு பிறந்த ஊர் கரூர். கரூர் துயரம் பற்றி இங்கு பல கட்சிகள் அரசியல் செய்வதை பார்க்கும் பொழுது அந்த கரூர் மண்ணில் பிறந்த ஒரு மகளாக நினைத்து பார்க்க மிக மனம் மிகவும் சங்கடப்படுகிறது. துயரச் சம்பவம் நாற்பத்தி ஒரு பேரை பலியாக்கியிருக்கலாம். பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்கிறார்கள்? தங்கள் மீது தானே குறை, நாங்கள் தானே பார்க்க வந்தோம் அன்று ஒரு யதார்த்தமான ஒரு மனப்பாங்கோடு பேசுவதை எப்படி இவர்கள் அந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அது எப்படி அந்த இழப்பை அது சரி செய்ய முடியும்? அதே சமயத்தில் அந்த கட்சி தலைவர் உடனே அடுத்த சில நாட்களிலாவது இல்லை தங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களையாவது அனுப்பி நேரடியாக அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களில் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வேண்டுவன ஆவண செய்து வந்திருந்தால் இன்று யாரும் யாரையும் குறை சொல்ல மாட்டார்கள். அவருடைய இமேஜ் எங்கோ ஏறி இருக்கும் நிச்சயமாக. ஆனால் அவர் எல்லாம் ஒரு சினிமாத்தனமாக பண்ணிவிட்டு அவர் மறைந்து கொண்டு இருந்து தேவையில்லாத ஒரு வீடியோவை போட்டுக்கொண்டு சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று உச்ச உச்ச நீதிமன்றம் போய் சென்று இதெல்லாமா மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்? அவர்களிடம் தன்னை தற்காத்து கொள்வதற்காக அவர் செய்கிறார்கள். ஆனால் ஒன்று, அவர்கள் கட்சியை பற்றி விமர்சிக்க நான் இங்கே இல்லை. ஆனால் நம் கண் முன்னே அவர் நடத்திய கூட்டத்தில் இவ்வளவு அசம்பாவிதம் நடந்த பின்னும் ஒரு மனிதன் இப்படி நடந்து கொண்டால் அதை கண்டு எதுவும் சொல்லாமல் நம்மால் இருக்க முடியாது. உண்மையான தலைவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள் என்பதோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன். மக்களை விரும்பும் உண்மையான தலைவர்கள் அவர்களுக்கு மனதில் ஒரு துடிப்பு வர வேண்டும். அந்த துடிப்பு இல்லாவிடில் எந்த பிரயோஜனம் இல்லை. இப்படி செய்யும் பொழுது இவ்வளோ காலம் ஆண்டு நம் நம்மை ஆண்டு கொண்டிருந்த அது காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், நான் அவர்கள் வந்து எல்லாரையும் எல்லாரையும் நல்லவர்கள் என்றும் சொல்ல முடியாது, தீயவர்கள் என்றும் சொல்ல முடியாது. நாம் பார்ப்பது எந்த கட்சி எந்த சமயத்தில் மக்களுக்காக ஓரளவிற்கு அதிகமாக உண்மை நன்மைகளை செய்திருக்கிறோ அதை பார்த்து தான் வாக்களிப்பார்கள். ஆட்சியை மாற்றியும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த ஒரு கட்சியும் தனிப்பட்ட ஒரு எதிரியாகவோ தனிப்பட்ட ஒரு ஆதரவாகவோ இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீ ஒரு குறித்த ஒரு கட்சியை நாங்கள் ஏற்போம், அவர்கள் தீய சக்தி என்று சொல்லிக்கொண்டு அது என்ன வியாபாரமா? வருபவர்கள் அவர்களது உரிமை, நாம் அவர்களை பற்றியும் பேச வேண்டாம். எத்தனையோ பேர்கள் அந்த மாதிரி வந்திருக்கிறார்கள், பாதியில் மறைந்தும் போயிருக்கிறார்கள். நிலைத்து நிற்பவர்களை பற்றி நாம் ஆராய்ந்தால் அவர்கள் எந்த அளவிற்கு மக்களிடம் நெருங்கியுள்ளார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் வெற்றி உண்டு. மக்களிடம் நெருங்காத நேரத்தில் அவர்களுக்கு வெற்றி இல்லை. இதுதான் நான் சொல்ல வருவது. நேற்று சட்டசபையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, வாதி பிரதிவாதம், ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லாம் செய்ய வேண்டியது, அது ஒரு நல்ல நடைமுறைக்கு உண்டான ஒரு பண்பு தான். இதில் நான் வித்தியாசமான ஒன்றை நான் எதை கவனித்தேன் என்றால், இந்த இருபது நாட்களாக சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து கீழ்கோர்ட்டு காவல்துறை வரைக்குமே பேசக்கூடிய பல அவலங்களை குறித்து ஒரு விளக்கங்களை சமர்ப்பிக்கக்கூடிய கடமை அந்த நிகழ்வு நிகழ்ந்த மாநிலத்தின் ஆளும் அரசுக்கு உண்டு. அதை யார் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் முதலில் தனது முதல் உரையாக அவர் எடுத்து ஏம்பும்போது வேண்டுமென்றே இப்படி செய்கிறார், எங்களை கேள்வி கேட்க விடாமல் என்று எதிர்கட்சிகள் வாதிடுவது எனக்கு சிரிப்பைத்தான் வரவழைக்கிறது. இவர்கள் எதற்காக பின்ன அங்கே இருக்கிறார்? இதே எடப்பாடியார் தான் அன்று கரூர் மருத்துவமனையிலிருந்து வெளியில் வரும்போது பேட்டி கொடுக்கிறார். தவெக கட்சி போன்றவர் எங்களை போன்ற பழைய கட்சிகளை பார்த்து கூட்டம் நடத்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். இப்பொழுது தலைகீழாக மாற்றி பேசுகிறார். வேடிக்கையாக இருக்கிறது. நாம் இங்கே நீங்கள் இன்னும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் யாரிடமும் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், யாரிடமிருந்தும் கூட்டணியை முறித்து கொள்ளலாம். அது உங்கள் இஷ்டம், உங்கள் பாடு, உங்களது ஒரு திறமை. ஆனால் ஆளும் க கலைஞரை விட ஒருபடி மேலே போய் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி அமர்வில், அந்த எதிர்கட்சி தலைவர் என்ற அமர்வில் என்னென்ன கேள்விகள் தன்னை நோக்கி வரலாம் என்று யூகித்தே அதற்கான பதிலோடு அவர் வரும்பொழுது அதில் என்ன இவர்களுக்கு சிக்கல் வர வேண்டியிருக்கிறது? இவர்கள் முக்கியமான வைத்த கேள்வி என்ன? அந்த போஸ்ட்மார்ட்டம் எப்படி அவ்வளோ வேகமாக செய்தார்கள்? மின்தடை எதனால் ஏற்பட்டது? காவல்துறை காணாதது, பாதுகாப்பு காணாதது, இதுதானே முக்கியமான மூன்று. அதற்கான விளக்கம் அவர்கள் தந்து விட்டார்களே. இனி மேற்கொண்டு உங்கள் கேள்வி என்றால் நீங்கள் கேட்கலாம்.
அதை யாரும் குறை சொல்ல போவதில்லை. எதற்காக வெளிநடப்பு செய்ய வேண்டும்? உண்மையான அக்கறை உண்டானால் நீங்கள் மக்கள் மன்றத்தில் நின்று போய் பேசலாமே. இதெல்லாம் உண்மையில் எனக்கு இவையெல்லாம் வருத்தமாக இருக்கிறது. பல யூடியூப்புகளையும் நான் பார்க்கிறேன். எனக்கு இங்கு வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதில் பல தவறான தகவலையும் திரித்து சொல்பவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் இதை கண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நாமும் ஒதுங்கி விட முடியாது. நமக்கு தெரிந்த சில உண்மைகளை நாம் பேசியாக வேண்டும். அதுமே எனக்கெல்லாம் ஒரு ஐம்பது வருட ஒரு பார்வை இருக்கிறது அரசியல் மீது. வெளிப்படையாக நான் பேசாவிட்டாலும் யார் யார் எப்படிங்கிறது என்னால் ஒரு அனுமானித்து சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் நான் இன்று இங்கு உங்களுடன் பேசுகிறேன். தயவு செய்து போலி தலைவர்கள் யார், உண்மையான தலைவர்கள் யார், காரியமுள்ள தலைவர்கள் யார் என்பதை அறிந்து கொண்டு நீங்கள் வாக்களியுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சி பிடிக்கும், தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சி பிடிக்காது என்று வாக்களிக்காதீர்கள். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். குறைகள் எல்லா கட்சியிலும் உண்டு, நிறைகள் எல்லா கட்சியிலும் உண்டு. உங்களுக்கு அதிகம் எந்த கட்சியில் இருக்குமோ அதை நீங்கள் நாடுங்கள். சினிமா என்கிற பிம்பத்தை தயவு செய்து ஒதுக்கி வையுங்கள். அதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. அது சினிமா ரசனை உங்கள் சினிமாவோடு இருந்து கொள்ளட்டும். அதை இப்படி வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு இழப்பிற்கு உட்படுத்த வேண்டாம் என்று கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நாளை வரும் தேர்தல் எந்த அரசும் ஜெயிக்கலாம், மீண்டும் அமைக்கலாம், அல்லது வேறு ஒரு புது அரசு வரலாம். ஆனால் நான் என்னையும் உள்ளடக்கி நான் மக்களையே நான் விரும்புவது நல்ல தலைவர்களை அடையாளம் காண பாருங்கள். சினிமாவை அடையாளமாக வைக்காதீர்கள். தலைவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார்களா என்பது வேறு விஷயம். அதெல்லாம் கடைசியில் வைக்க வேண்டிய கேள்விகள். அவர்கள் செய்த காரியங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மக்களுக்கு என்னென்ன நலன் சேர்த்தது அதை மட்டும் நீங்கள் கவனிங்கள். இதைத்தான் நான் கரங்கூப்பி உங்களிடம் தாழ்வாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோதைத்தமிழ் காணொளியில் இதை நான் என் மனதார இந்த எண்ணங்களை உங்களிடம் வெளிப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.